hallmark அது வந்து யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பரும்பாங்க. இதை வந்து ஒவ்வொரு கடைக்காரருக்கும் ஒரு லைசன்ஸ் கையில் கொடுத்துருப்பாங்க. அவங்க அந்த லைசன்ஸ் அப்ளை பண்ணி ஹால்மார்க் சென்டர்ல, இப்ப சிதம்பரத்துல பிடிச்சிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி பெரிய சென்டர் அமைக்கிறதுக்கு 1.5 கோடி ரூபாய்க்கு மேல ஆகும். அதை அமைச்சதுக்கு அப்புறம் அதை ரன் பண்றதுக்கு ஏகப்பட்ட செலவுகள் வரும். அதெல்லாம் தாண்டி தான் இந்த ஹால்மார்க் ரன் ஆகிட்டு இருக்கு. அந்த ஹால்மார்க் சென்டர் வச்சவங்க எல்லாம் எல்லாருமே கஷ்டத்துல சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, சம்பாதிக்கிறாங்க, கஷ்டத்தை சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப சிதம்பரத்துல பிடிச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப ஈஸியா, எதுவுமே தேவையில்லை, ஒரே ஒரு மார்க்கிங் பண்ற மிஷின் இருந்தா போதும். இந்த மாதிரி ஒரு 6 நம்பரையோ இல்லைனாக்கா பழைய பிஎஸ் உடைய அந்த ட்ரையாங்குலர் சிம்பிளே அடிச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க சார். பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது பழைய சிம்பிள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்பிட்டு போறாங்க. இப்ப நம்ப கூடாது. பொதுமக்கள் வந்து இனி எந்த நகை வாங்கினாலும் HUID number alpha numeric 6 number இருக்கான்னு கேட்டு வாங்கணும். கடைக்காரங்க அதுக்கு தயாராகிருக்காங்க. நகை இப்ப தயார் பண்றவங்களும் தயாராகிட்டாங்க. இடையில என்ன நடக்குதுன்னா, ஒரு மூணாவது மனுஷங்க, சம்மந்தப்படாத மனுஷங்க, இதுல இவ்வளவு ஃப்ராடு இருக்கா, அப்ப சம்பாதிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இப்ப என்ன பண்றாங்க, இதை வந்து இந்த மாதிரி மார்க்கிங் சென்டரை வச்சு எதையோ ஒரு டிஃபால்ட் நம்பர் அடிச்சு கையில கொடுத்துறாங்க.